ஹலோ வீவர்ஸ், நாம் இன்னைக்கு முட்டை கொத்து பரோட்டா எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் பாத்திரத்தை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை போட்டிருக்கோம். வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கிக்கிடுவோம். இனி இது கூட ஒரு பெரிய தக்காளி வெட்டி வச்சுருக்கிறத சேர்த்துக்கிடுவோம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிடுவோம். இதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிடுவோம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிடலாம். கிண்டிவிடுவோம். முட்டை ஓரளவு வறண்டு வரும்போது நாம் ஒரு கப்பு சால்னாவை அது கூட சேர்த்துக்கிடலாம். சால்னாவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சால்னா எப்படி பண்ணுறதுன்னு அதில் பார்த்துக்கோங்க. இப்போ நாம் இதில் பரோட்டாவை சேர்த்துக்கலாம். பரோட்டாவை நான் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுருக்கேன். பொடி பொடியாக பீஸ் பீஸ் ஆக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். பரோட்டாவும் வீட்டிலையே நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்குங்க. இப்போ இந்த பரோட்டாவை நல்லா அதில் கலக்கிற மாதிரி கிண்டி விட்டுக்கிடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அழகான கொத்து பரோட்டா ரெடி ஆகிட்டு. இப்போ வீட்டிலையே சுவையான முட்டை கொத்து பரோட்டா ரெடி.